அலைக்கும், welcome to ZIL vlogs. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு. நம்ம monthly grocery list தான் பார்க்க போகிறோம். அதாவது மாத மளிகை ஜாமான் எவ்வளோ தேவைப்படுங்கிறது. எனக்கு இந்த மாதிரி பில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நான் தனியாக வந்தப்போ. அதனால தான் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது monthly grocery list. First எடுத்தோம் அப்படின்னா அரிசி வகைகள். அரிசி வகையில் எதெல்லாம் வந்து நமக்கு தேவைப்படும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சாப்பாட்டு அரிசி. சாப்பாட்டு அரிசி அப்படின்னா நம்ம டெய்லி சாப்பாடு வடிக்க யூஸ் பண்ணுறோம்ல, அதுதான் சாப்பாட்டு அரிசி. அது வந்து நீங்கள் 2 பேரோ 4 பேரோ அளவுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஒரு மூட்டை தூக்கிக்கிட்டால் அது கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு வரும். இல்லை சிக்கனமாக வாங்கணும் அப்படின்னா ஒரு 10 கிலோ 5 கிலோன்னு சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பச்சரிசி. இந்த பச்சரிசி வந்து நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு, இட்லி அரிசிக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். பச்சரிசியும் தேவையான அளவு வாங்கிக்கோங்க. அடுத்து பாஸ்மதி அரிசி. பாஸ்மதி அரிசி எது எதுக்கு யூஸ் ஆகும்னா ஒன் பாட் ரைஸுக்கு, வெரைட்டி ரைஸ், இந்த மாதிரி பிரியாணி எல்லாத்துக்குமே பாஸ்மதி ரைஸ் தான் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். அடுத்து இட்லி அரிசி. இட்லி அரிசி நம்ம போட்டு அரைக்கும்போது இட்லி நல்லா சாஃப்டாக வரும். அதனால இட்லி அரிசி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பருப்பு வகைகள். பருப்பு வகையில் முதல்ல துவரம்பருப்பு. துவரம்பருப்பு எப்போவுமே நமக்கு வந்து அதிகமாக தான் தேவைப்படும். ஏன்னா நம்ம சாம்பார் தான் அதிகமாக வைப்போம். அதனால் துவரம்பருப்பு நிறையா வாங்கிக்கோங்க. தேவைப்படுற அளவு, அதாவது உங்களுக்கு எப்படி வைக்கிறீங்களோ அது மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா வடை சுடுறதுக்கு, உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு, இல்லை தால்ச்சா வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஐட்டத்துக்கு எல்லாமே கடலைப்பருப்பு யூஸ் ஆகும். அடுத்து பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு நமக்கு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா இட்லி சாம்பார் வைக்கிறதுக்கு, அந்த மாதிரிக்கு நல்லாயிருக்கும். பொங்கலுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே பாசிப்பருப்பு தான் போடுவோம். அடுத்து கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து வந்து நம்ம இட்லிக்கும் சில பேர் போடுறாங்க. சில பேர் இந்த உளுந்து மாவெல்லாம் அரைக்கிறோம்ல, அதுக்கெல்லாம் கருப்பு உளுந்து போட்டால் தான் சத்து. அதுதான் வந்து உடம்புக்குமே நல்லது. அடுத்து வெள்ளை உளுந்து. வெள்ளை உளுந்து வந்து அதிகமாக இப்போ யூஸ் ஆகிறது வந்து இட்லி மாவுக்கு தான். ஏன்னா இட்லி மாவு அரைக்கும்போது முன்னாடி மாதிரி யாருமே வந்து கருப்பு உளுந்தெல்லாம் உட்காந்தா இது கழுவுறது கிடையாது. இந்த மாதிரி வெள்ளை இட்லி மாவுக்கு வந்து உளுந்து, இந்த வெள்ளை உளுந்து தான் வாங்கிக்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்து வெள்ளை உளுந்து இட்லி மாவுக்கு வாங்கினீங்கன்னா அரைக்கிறது கழுவுறது எல்லாமே ஈஸியாயிரும், டக்குன்னு ஊறிடும். அடுத்து பயறு வகைகள் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். பயறு வகையில் வந்து பச்சை பயிறு. பச்சை பயிறு தெரியும்ல உங்களுக்கெல்லாம். பச்சை பயிறு ரொம்ப நல்லது உடம்புக்கு. தட்டைப்பயிறு நம்ம இந்த புளிக்குழம்பு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தட்டைப்பயிறு மொச்சப்பயிறு ரெண்டுமே வாங்கிக்கலாம். நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து தட்டைப்பயிறு வாங்குறதுனால தட்டைப்பயிறு எழுதியிருக்கேன். அடுத்து ராஜ்மா. ராஜ்மா எதுக்கெல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா கிரேவிலாம் வச்சோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கு, உடம்புக்கும் ரொம்ப நல்லது ராஜ்மா. அதனால தான் நம்ம ராஜ்மா எழுதியிருக்கோம்.
அடுத்து கடலை வகைகள். கடலை வகையில் எது எதெல்லாம் நாங்கள் வாங்குவோம் அப்படின்னா, நிலக்கடலை கண்டிப்பாக வாங்கிடுவோம். ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்கும்போது வறுத்து கொடுக்குறது, இல்லை கேப்ப மாவோடு சேர்ந்து நல்லா உருண்டை பிடிச்சி கொடுக்குறது, அதில் ரொம்ப சத்து இருக்கனால வறுத்து கொடுத்தாலே பிள்ளைங்க சாப்பிட்ருவாங்க நிலக்கடலை. அடுத்து அடிக்கடி ஊற வச்சு நாங்கள் சாப்பிட்றது கொண்டக்கடலை, அதனால் கொண்டக்கடலை. அடுத்து பட்டாணி. பட்டாணி வந்து நம்ம அந்த பூரிக்கு கிரேவி செய்கிறது, சப்பாத்திக்கு ஊற வச்சு கிரேவி செய்கிறது, சுண்டல் செய்கிறது, இதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். ஸோ பட்டாணி. அடுத்து பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை கொஞ்சம் அளவு கூட தான் வாங்கிக்கணும். ஏன்னா நம்ம தேங்காய் சட்னி அரைக்கும் போது போட்டுக்குவோம். குழம்புக்கு ஏதாவது ரொம்ப கெட்டியாகணும் அப்படின்னா அந்த குருமாவோடலாம் அரைச்சி ஊற்றிக்க வந்து பொட்டுக்கடலை யூஸ் ஆகும். ஸோ பொட்டுக்கடலை. அடுத்து சோயா. சோயா வந்து இப்போ கடலையாகவே விற்கிறாங்க. ஸோ அந்த கடலையை நீங்கள் வாங்கி போட்டாலுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் சோயாவும் எழுதியிருக்கோம். அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ணுறதுன்னா நிலக்கடலை, கொண்டக்கடலை, பொட்டுக்கடலை, பட்டாணி. இதில் அதிகம் வந்து பொட்டுக்கடலையும் நிலக்கடலையும் தான். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரையும் உப்பும். அதாவது சர்க்கரையும் உப்புலாம் எது எது தேவைப்படும்னா கல்லுப்பு. கண்டிப்பாக கல்லுப்பு தேவைப்படும். ஏன்னா கல்லுப்பு தான் சாதத்துக்கு குழம்புக்கெல்லாம் போட அளவும் கரெக்டாக வரும். நமக்கு போட்டாலும் ஒரு நிர்ணயமாக நம்ம வந்து போடலாம். அடுத்து தூளுப்பு ஒரு பாக்கெட் போதும். ஒரு பாக்கெட்டே வந்து நாங்கள் 4 பேர் இருக்கோம், எங்களுக்கே 3 மாதம் 4 மாதம் அந்த மாதிரிலாம் வருது. ஸோ வந்து தூளுப்பு கம்மியாகவும் கல்லுப்பு கூடயும் வாங்கிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ கல்லுப்பு கடையில் வாங்காட்டியும் தெருவில் வரும்போது நாங்கள் வாங்கிப்போம். ஆனால் இல்லைனாலும் கடையில் வாங்கிப்போம். அடுத்து வெள்ளை சர்க்கரை, சீனி. அதாவது வெள்ளை சர்க்கரை அப்படி என்ன அப்படின்னா சர்க்கரையிலே வந்து கலர் மங்கலாக இருக்கும் இல்லையா, அது வந்து வெள்ளை சர்க்கரைன்னு நான் எழுதியிருக்கேன். ஏன்னா கடைக்காரவங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியணுங்கிறனால நீங்கள் எப்படி உங்களுக்கும் அந்த மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்து சீனி. சீனி வந்து எல்லாருமே வந்து வீட்டில் வந்து கொஞ்சமாவது யூஸ் பண்ணுறோம். முன்னாடி மாதிரி இப்போ எல்லோரும் ஜீனி ரொம்ப யூஸ் பண்ணுறதுல நாட்டு சர்க்கரைக்கு மாறினாலும் சீனி வந்து இப்போ கேசரி செய்கிறோம், இல்லை விருந்தாடி வராங்க ஏதாவது ஸ்வீட் செய்கிறோம், இல்லை நம்ம வீட்டுக்கே செய்கிறனாலும் ஜீனி தேவைப்படும். அடுத்து நாட்டு சர்க்கரை. குழந்தைங்க இருக்கவங்க கண்டிப்பாக அதிகமாக நாட்டு சர்க்கரை பயன்படுத்துகிறது தான் நல்லது ஜீனியை விட. அதனால் நாட்டு சர்க்கரை நாங்கள் பாப்பா தம்பிலாம் இருக்கனால அதிகமாக நாங்கள் நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுவோம், ஜீனி யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் ஜீனி வந்து அங்காடியிலே கொடுத்துருவாங்க, அதனால் வாங்கி வச்சுக்குவோம். அடுத்ததாக தேன். தேன் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒரு பாட்டிலாவது சின்னது இருக்கணும். ஏன்னா தேன் தான் வந்து இப்போ நம்ம ஒரு வயிறு வலிக்குது, வயிறு புண்ணாக இருக்குது, காலைல சுடுதண்ணியில் கலந்து குடிக்கிறது, இல்லை நாக்கெல்லாம் புண்ணாக இருக்குன்னா நல்லா கையில் விட்டு நக்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி உடம்புக்கு நிறைய நன்மைகள் இருக்கிறது தேன். அதனால் தேன் வச்சுக்கோங்க. அடுத்து மசாலாவும் அஞ்சரை தாளிப்பு பொருள் தான் பார்க்க போகிறோம். அது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா கடுகு. கடுகு வந்து எல்லாத்துக்குமே தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு தான் மெயின். அதுதான் வந்து கிங்கு மாதிரி. கடுகு இல்லாமல் எதையுமே நீங்கள் தாளிக்க முடியாது. அதனால் கடுகு. அடுத்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா வெந்தயம். வெந்தயம் வந்து நமக்கு நைட்டு ஊற வச்சு காலையில் குடிக்கும்போது உடல் சூட்டை வந்து நல்லா தணிக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வெந்தயத்தை பொடி பண்ணி வறுத்து பொடி பண்ணி சாம்பாரில் போட்டால் சாம்பாரோட மணமும் சுவையும் அதிகரிக்கும். அடுத்து சோம்பு.
வெந்தயத்துக்கு அப்புறம் சோம்பு தாளிப்பு பொருளில் முக்கியமானது. இப்போ இந்த பூரி குருமாக்கெலாம் நம்ம சோம்பு போட்டாலே மணம் நல்லாயிருக்கும் குருமா எல்லாத்துக்குமே. அடுத்து சீரகம். சீரகம் வந்து அடிக்கடி நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா வறுத்து வேக போட்டு ஜீரக தண்ணியாக குடிப்போம். இல்லைன்னா வந்து ஜீரகத்தை நைட்டு ஊற போட்டு காலையில் சாப்பிடுவோம். அது எவ்வளோ அளவு தேவையோ வாங்கிக்கோங்க. ஜீரகம் நிறையாவே வாங்கிக்கோங்க. நைட்டு ஊற போட்டு காலையில் தண்ணி குடியும், உடம்புக்கு நல்லது. அடுத்து தனியா. தனியா எதுக்கு வந்து பயன்படும் அப்படின்னா நம்ம அரைச்சி சாம்பாருக்கு வந்து தூளாக தூவி விட்டோம்னா வாசம் சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து சுக்குமல்லி காஃபி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து தனியா தான் மெயினு. தனியா, சுக்கு, கொஞ்சோண்டு மிளகு, ஏலக்காய், சர்க்கரை எல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா பொடியாக நீங்கள் அதை வந்து சுக்குமல்லி காஃபி மாதிரி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு குடிக்கலாம். ஒரு நேரம் டீ, ஒரு நேரம் இந்த மாதிரி காஃபி, இந்த மாதிரி நீங்கள் குடிக்கலாம். அடுத்து பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் வந்து இப்போ நம்ம எந்த குழம்புக்கு போட்டாலும் அதோட மணம் வந்து அதிகரிக்கும். அதனால் பெருங்காயத்தூள் அது கொஞ்சமாக தான் வாங்குவோம். அடுத்து மிளகு. நாங்கள் வந்து முட்டைக்கெல்லாம் மிளகு ஜீரகத்தை தான் நல்லா மிக்சியில் அரைச்சி மேலே தூவி விடுவோம். அதனால் மிளகு வந்து நாங்கள் அதிகமாக தான் பயன்படுத்துவோம் எல்லாத்துக்குமே. அதனால் மிளகு, வரமிளகாய் தாளிப்புக்கு எல்லாத்துக்குமே நமக்கு வரமிளகாய் தான் தேவைப்படும். அதனால் நான் வரமிளகாய் எழுதியிருக்கேன். நீங்களும் வரமிளகாய் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ வாங்கிக்கோங்க. அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரியாணி மசாலா பொருள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பட்டை. பிரியாணி மசாலா பொருளில் பட்டை. ஏன்னா பிரியாணிக்கு மொதல் போடுறதே பட்டை. எந்த தாளிப்புக்குனாலும் பட்டை தான் போடுவோம். கிராம்பு, ஏலக்காய், கசகசா, பிரியாணி இலை, மராட்டி முக்கு, கசூரி மேத்தி, இது எல்லாமே பிரியாணி மசாலா பொருளில் வந்துடும். இது எல்லாத்தையும் நீங்கள் வாங்கி அரைச்சி வச்சு கூட நீங்கள் பிரியாணிக்கு வந்து மசாலாவாக யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் நான் வந்து பில் போட்டு நான் வாங்கிக்கிறது. இது எல்லாமே வந்து பிரியாணிக்கு தேவைப்படுறது. அதிகமாக வாங்க வேணாம். ஒரு மாதத்துக்கு எவ்வளோ தேவையோ இது எல்லாமே 5-10 ரூபாய்க்கு நீங்கள் கேட்டாலே கொடுப்பாங்க. மொத்தமாக பாக்கெட்டாகவுமே கடையில் விற்கிது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து எண்ணெய் வகைகள். எண்ணெய் வகைகளில் நாங்கள் என்னென்ன எண்ணெய் வாங்குவோம் அப்படின்னா கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், பன்னீர், நல்லெண்ணெய். நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது கடலெண்ணெயும் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய். நெய் வீட்டிலேயே உருக்கிக்குவோம். நீங்கள் உருக்கலைன்னா நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். கடலெண்ணெய் வந்து நாங்கள் எல்லாத்துக்குமே தாளிக்கிறதுக்கு ஃபுல்லாக கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். தேங்காய் எண்ணெய் வந்து சில வந்து இந்த தாளித்த சோறு இல்லை வந்து ஏதாவது தாளிக்கிறது இல்லை ரவாய்க்கு வந்து நெய் இல்லாத நேரம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்குவோம். நெய், அடுத்து நெய் குழந்தைங்க சாப்பாட்டில் போட்டு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நெய் வந்து தேவைப்படும். தோசைக்கு, சாம்பார் வச்சோன்னே தாளிக்கிறதுக்குன்னு. அடுத்து பன்னீர். பன்னீர் வந்து பட்டர் மசாலா செய்கிறதுக்கு ஏதாவது ஒன்று குழந்தைங்களுக்கு அதிகமாக ப்ரோட்டீன் இருக்கனால பன்னீர் வாங்கிக்கலாம். அடுத்து நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. களிக்கு மேலெல்லாம் ஊற்றி சாப்பிட்லாம். இந்த மாதிரி சூப்லாம் வைக்கும்போது நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதாங்க நல்லெண்ணெய்.
அடுத்து இன்றைக்கி அடுத்து பார்க்க போகிறது மாவு வகைகள். மாவு வகைகள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோதுமை மாவு. கோதுமை மாவு எதுக்கு அப்படின்னா நம்ம சப்பாத்தி போடுறதுக்கு, பூரி போடுறதுக்கு, பிள்ளைங்களுக்கு வந்து ஏதாவது பேன் கேக் செய்கிறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே கோதுமை மாவு தான் யூஸ் ஆகும். அதனால் கோதுமை மாவு. அடுத்து அரிசி மாவு. அரிசி மாவு எதுக்குன்னா இடியாப்பம் செய்கிறதுக்கு, களி செய்கிறதுக்கு, ரொட்டி செய்கிறதுக்குன்னு எல்லாத்துக்குமே அரிசி மாவு தான் யூஸ் ஆகும். கடலை மாவு. கடலை மாவு எதுக்குன்னா பஜ்ஜி போடுறது, இந்த மாதிரி பூரிக்கு எதுக்காவது கரைச்சி வந்து ஊற்றிக்கிறதுக்கு இந்த மாதிரி. அடுத்து கேப்ப மாவு, களி கிண்டி சாப்பிட்லாம், பிள்ளைங்களுக்கு ரொட்டி செஞ்சு கொடுக்கலாம். அடுத்து கம்பு மாவு. கம்பை வந்து நைட்டு கிண்டிட்டு காலையில் நீங்கள் தயிரோடு கரைச்சி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாங்கள் யூஸ் பண்ணுறதா உங்களுக்கு நான் வந்து பில்லை வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவை எவ்வளவோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பொடி வகைகள். பொடி வகைகள்னு எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து எல்லாத்துக்குமே அத்தியாவசியம் மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம போட்டு தான் ஆகணும். அதனால் மிளகாய்த்தூள் வந்து வாங்கிப்போம். நாங்கள் வீட்டிலேயே அரைச்சிக்குவோம், இல்லாத நேரம் கடையில் வாங்கிப்போம். அடுத்து மஞ்சள் தூள். மஞ்சள் தூளும் எழுதிக்கோங்க. அடுத்து சாம்பார் தூள். ஆச்சியோ சக்தியோ உங்களுக்கு எந்த சாம்பார் தூள் தேவையோ வாங்கிக்கோங்க. ரசப்பொடி மேக்ஸிமம் ரசத்துக்கு வீட்டிலேயே அரைச்சிருவோம். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். அடுத்து கரம் மசாலா தூள். கரம் மசாலாங்கிறது பிரியாணிக்கு, நம்ம குருமாக்கு எல்லாத்துக்குமே இப்போ வந்து போடலாம், நல்லாயிருக்கும். அது கடையில் வாங்கிக்கலாம். அடுத்து மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து நம்ம சாம்பாருக்கெல்லாம் போடும்போது ரொம்ப மணமாக இருக்கும். ஜீரகத்தூள். ஜீரகத்தூளுக்கு அப்புறம் மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா ரெண்டுமே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நாங்கள் வாங்கிப்போம். இங்கே சிக்மார்க்குன்னு ஒரு மசாலா கிடைக்கும், நவீன் கிடைக்கும், நல்லாயிருக்கும். ஆச்சியும் சக்தி ரெண்டுமே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி மசாலா நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து இட்லி பொடி. இட்லி பொடியும் கொஞ்சம் வந்து வாங்கி வச்சுப்போம். ஏன்னா நாங்கள் ரேராக தான் அரைப்போம். அதனால் இட்லி பொடி வந்து நான் வாங்கி வச்சுக்குவேன், இட்லி பொடி. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அடுத்து மற்றது வேறு ஏதாவது நமக்கு தேவைப்படும்ல, மற்றது வந்து ரவை. ரவை இருந்துச்சுன்னா பிள்ளைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்கும்போது அவங்களுக்கு வந்து நம்ம கேசரி கிண்டி கொடுக்கலாம். டக்குன்னு டக்குன்னு செஞ்சிடலாம். ரவை இருந்துச்சுன்னா தோசை மாவு கொஞ்சமாக இருக்கும்போது கொஞ்சம் கலந்து சுட்டுக்கலாம். அடுத்து அவல். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுத்து பழக்கிறது தான் நல்லது. அவல். ராகி சேமியா இருக்கு இல்லையா, அதாவது கேப்ப மாவில் வந்து சேமியா மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. நிறைய பேர் களி சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி ராகி சேமியா ட்ரை பண்ணலாம். அதை நல்லா வேக வச்சுட்டு அதில் சர்க்கரையை போட்டு தேங்காய் போட்டு சாப்பிட்டாலே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். மேகிக்கு ஆல்டர்னேட்டிவாக அதை யூஸ் பண்ணாலுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்து மேகி. மேகி ஒரு 4 பாக்கெட் 3 பாக்கெட் வாங்கிப்போம். பட் வந்து எல்லா மாதமும் வாங்குவோம்னா கிடையாது, ரேராக தான் வாங்குவோம் மேகி. அடுத்து ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து முந்திரி, உலர் திராட்சை, அத்திப்பழம், பேரிச்சம்பழம், பாதாம், பிஸ்தா இதெல்லாம் எதுக்குன்னா முந்திரி வந்து ஏதாவது தாளிக்கிறதுக்கு இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு. உலர் திராட்சை வந்து ரெகுலராகவே சாப்பிடுவோம். அதனால் வந்து உலர் திராட்சை குழந்தைங்களுக்கு வாங்கிக்கலாம். இதெல்லாம் விலை கம்மி தான், எல்லாமே அதிகம் கிடையாது. நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கணும். ரொம்ப 1 கிலோ 2 கிலோன்னு வாங்காமல் இப்போ ஒரு 50 ரூபா 40 ரூபா இது எல்லாமே 50 50 ரூபா இல்லை 40 40 ரூபா எடுத்துக்கலாம். அத்திப்பழம் வந்து உங்களுக்கு 2 மாதிரியாக சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். ஒன்று வந்து நல்லா உலர்த்தி வச்சுருப்பாங்க, அது ரொம்ப இனிக்கும். இன்னொன்று அரைப்பழமாக வச்சுருப்பாங்க.
ஒரு பாக்ஸில் இருக்கும். அது வந்து இது வந்து ஒரு கவரில் இருக்கும், இன்னொன்று வந்து பாக்ஸில் இருக்கும். அந்த கவரில் இருக்கிறது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு விலை கம்மியாக வரும். கிட்டத்தட்ட கால் கிலோவே உங்களுக்கு வந்து 136 ரூபா எவ்வளோ தான் எங்கள் ஊரில் போடுறாங்க. உங்கள் இதில் எப்படின்னு தெரியல. நான் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன், நல்லா இருந்துச்சு. அதனால் அதை தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். நான் நைட்டு ஊற வச்சு காலையில் சாப்பிடுவோம். கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையெல்லாம் இருக்காது, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து பேரிச்சம்பழம், இதில் இரும்பு சத்து நிறையா இருக்கனால டெய்லி ஒன்று குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். பாதாம், பிஸ்தா. இது வந்து பிஸ்தா நாங்கள் ரொம்ப வாங்குறது கிடையாது, பாதாம் தான் வாங்கிப்போம். பாதாம் எழுதிக்கலாம். இதெல்லாம் வந்து விலை கூட வருமே வாங்கலாமான்னு நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ காசு செலவழிக்கிறோம். இதனால் இதெல்லாம் ஒரு 50, 20, 30 இந்த மாதிரி ஒரு 100 ரூபாக்குள்ளே, இல்லாட்டி வாரத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம். அப்படி இல்லை இந்த மாதத்துக்கு நம்ம இது மட்டும் வாங்குவோம்னு சொல்லிட்டு நீங்கள் பேரிச்சம்பழம், உலர் திராட்சை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இதில் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் உங்கள் சுச்சுவேஷனை பொறுத்து. அடுத்து தூள். தூளில் வந்து என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டீ தூள். ஃபஸ்ட்டு டீ தூள் தான் பார்க்க போகிறோம். டீ தூள் வந்து பொதுவாகவே எல்லார் வீட்லேயும் குடிக்கிறோம், அதனால் டீ தூள். அடுத்து காஃபி தூள். காஃபி தூள் எல்லார் வீட்லேயுமே கொடுக்குறோம். க்ரீன் டீ, சிலர் வந்து க்ரீன் டீயும் ப்ரிஃபர் பண்ணுறாங்க, அதனால் க்ரீன் டீயும் எழுதியிருக்கேன். இதுதான் தூள் வகைகளில் வரும். அடுத்து வாசனை பொருட்கள். வாசனை பொருட்கள் என்னென்ன வரும்னா ஊதுபத்தி, சாம்பிராணி, இதெல்லாம் வந்து வாசனைக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் வாங்கிடுறோம். ஊதுபத்தி வந்து இருக்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்னஸாக இருக்கும், ஃபீல் வந்து நல்லாயிருக்கும். நம்ம பற்றி பற்ற வைக்கும்போது ஏதாவது பேட் ஸ்மெல் இருந்தாலுமே அதை பற்ற வச்சோடனே வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங் இருக்கும். அது சாம்பிராணி இதெல்லாம் வந்து மஸ்ட்டு வீட்டில் வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது குளியல் பொருட்கள். குளியல் பொருளில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பாத்திங் சோப்பு, நமக்கு என்ன குளியல் சோப்பு தேவைப்படுதோ அந்த சோப்பு வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. விவலு எது வேணுமோ, ஹிமாலயா எதுவோ. அடுத்து சலவை சோப்பு, துவைக்கிற சோப்பு, பவுட்ரு, லிக்விடு. இப்போ வந்து சர்ஃப் எக்ஸலில் 10 ரூபாய்க்கு ஒரு லிக்விட் போட்டிருக்காங்க. நாங்கள் எப்படி வாங்குவோம் அப்படின்னா அந்த 10 ரூபா லிக்விடில் ஒரு 10 லிக்விடு, 15 லிக்விடு இந்த மாதிரி வாங்கி வச்சுப்பேன். அது சூப்பராக இருக்குது. இப்போ நான் முன்னாடி வந்து கம்ஃபர்ட்டும் சேர்த்து வாங்குவேன். இப்போ அதுக்கு பதிலாக அந்த லிக்விட் மட்டுமே நான் ப்ரிஃபர் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. அதுலேயே நல்லா ஸ்மெல் வரனால கம்ஃபர்ட்டே தேவைப்பட மாட்டுது. அடுத்து பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு. பேஸ்ட்டு என்ன பிராண்ட் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம், ப்ரஷ் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். அடுத்து ஷாம்பு. ஷாம்பு வந்து நீங்கள் அப்படி தான், நாங்கள் மொத்தமாக பாக்ஸில் வாங்காமல் ஒரு ரூபா சரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு 12, 20 அந்த மாதிரி 12 வாங்கினாலே எங்களுக்கு கரெக்டாக வரும். இல்லாட்டி உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி டெய்லி வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதை பார்த்து நீங்கள் இதெல்லாமே வந்து வாங்கிக்கலாம். சீயக்காவும் வாங்குறாங்க வாங்கிக்கலாம். அடுத்து ஃபேஸ் வாஷ். ஃபேஸ் வாஷ் வந்து எனி ஃபேஸ் வாஷ் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து மாய்ஸ்சரைசர், எனி பிராண்ட் மாய்ஸ்சரைசர் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா தான். இது வீட்டு ஜாமானில் வராது, ஸ்கின் கேரில் தான் வரும். பட் இருந்தாலும் போகிற போக்கில் நீங்கள் வாங்குறதா மாய்ஸ்சரைசரு, விம் லிக்விடு இதெல்லாமே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து கிட்ஸுக்கு என்ன தேவையோ, பேம்பர்ஸு, டயப்பர்ஸு, வெட் வைப்ஸு இந்த மாதிரி குழந்தைக்கு உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் வந்து அதை வாங்கிக்கலாம். இல்லை பொறுத்த அளவுக்கு வந்து ஒரு பேசிக்காக ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ தேவைப்படும், என்னென்ன தேவைப்படும் இதெல்லாம் எழுதியிருக்கேன். ஒவ்வொரு நீங்கள் எப்படி வாங்குறீங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
நான் எதுவுமே வந்து எப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்னா, எங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் எதெல்லாம் வாங்குவோமோ அதெல்லாம் தான் நான் உங்களுக்கும் கொடுத்துருக்கேன். இதை அப்படியே நீங்கள் வாங்கணும்னு இல்லை. இதில் வந்து உங்களுக்கு எது தேவை தேவையில்லைன்னு இந்த பில்லுலேருந்து நீங்கள் எடுத்து உங்களுக்கு எது தேவை தேவையில்லைங்கிறத பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். பட் இந்த மாதிரி ஒன்ஸ் வந்து நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எப்போ கடைக்கு போனாலும் இதை வச்சே நீங்கள் வந்து வாங்கிடலாம். உங்களுக்கு வேறு எந்த ஒரு டக்குன்னு போகும்போது இதை பார்க்கணுமா அதை பார்க்கணுமா அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. எல்லாமே உங்களுக்கு இதுக்குள்ளேயே இன்க்ளூட் ஆகி கரெக்டாக வந்துடும். எதெல்லாம் தேவையோ அது எல்லாமே இதில் எழுதியிருக்கு. அதனால் நீங்கள் இந்த ஒரு தடவை போட்டு வச்சுட்டு கடைக்கு போகும்போது டக்கு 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 டக்குன்னு பார்த்து எழுதிடலாம். ஏன்னா நான் பிகினராக இருந்தபோது இப்படி எழுதி தான் எனக்கு வந்து ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் தனியாக வந்தப்போ இந்த மாதிரி தான் நான் வந்து எழுதி வச்சுக்கிட்டேன். அதை வச்சு தான் ஜாமான் வாங்குவேன். இவ்வளோ ஜாமான்லாம் நான் அப்போ வாங்க கிடையாது. பிள்ளைங்க கொஞ்சம் பிறந்து வளரவும் தான் இதெல்லாம் வாங்குகிறேன். அப்போ ரொம்ப கம்மியாக தான் பேசிக்காக உள்ளது தான் வாங்குவோம். ஆமாம், ஜாமானை விட்டுருந்தாலும் அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோவுக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்கள் வீட்டில் யாருக்காவது தேவைப்பட்டால் அவங்களுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.